Hi, this is Saranya from Saran Aari Designer. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க லோட்டஸ் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் ரொம்ப நீட்டாக ரெடி பண்ணி எடுத்து வந்திருக்கோம். ஃபினிஷிங் பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ நீட்டாக ரொம்ப கிராண்டாக இருக்கும். நல்லா ஸ்கேலப் மாடலில் லோட்டஸ் இருக்கிற மாதிரி ரொம்ப ஹெவியான ஒர்க் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 399 மட்டும்தான். அது மட்டும் இல்லை, க்ரீன் கலர்லாம் கான்ட்ராஸ்ட்டாக வந்து பிங்க் கலரில் த்ரெட் ஃபில்லிங் பண்ணியிருக்கோம். இதில் காட்டுற கலர்ஸில் எல்லாத்துலேயும் மல்டிபிள்ஸ் அவைலபிளாக இருக்குது. பேக் நெக் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஜுவல் நெக் மாடல்லாம் நல்ல ஹெவியான பார்டர் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 399 கலெக்ஷன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜோடி பிகாக் டிசைன். உங்களுக்கு நல்ல ஹெவியான ஒர்க் மாதிரியே இருக்கும். நல்லா சென்டரில் ஃபுல்லாக செக்குடு பட்டன் ஒர்க்கு. பீகாக்கும் பார்த்தீங்கன்னாலே ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக கொடுத்துருப்போம். ரொம்ப கிராண்டாக இருக்கும் ஒர்க்கு. இந்த டிசைனில் நம்ம short sleeve, elbow sleeve, puff sleeve அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லுக் வைஸ் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெவியாகவும் தெரியும். ஃபேப்ரிக் லென்த் பார்த்தீங்கன்னா நம்ம சில்க் காட்டன் மெட்டீரியலில் 1 மீட்டரில் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தாராளமாக 32 சைஸ்லேருந்து 44 சைஸ் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நியூ டிசைனு. இது பீகாக் ஃபெதர் டிசைன் மாதிரி இருக்கும். உங்களுக்கு தத்ரூபமாக அப்படியே இருக்கும். ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த டிசைனும் நம்ம 399 தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் காட்டுற கலர்ஸில் எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் நிறையா இருக்குது. நான் இப்போ காட்டுற டிசைன்ஸில் உங்களுக்கு ஏதாவது கலர்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் இருந்தால் புக் பண்ணிக்கோங்க.